நிலவோடு மணலோடு தெருமண்ணு உடம்போடு விளையாண்டதொரு காலம். அலைஞ்சாலும் திரிஞ்சாலும் அலையாத கலையாத கனவாச்சு இளங்காலம்.
4 20, 6 4 24, 6 4 24, 7 4 28, 7 4 28, 8 4 32, 8 4 32, 9 4 36, 9 4 36, 5 4 40, 5 4 40, 11
நல்லா சத்தமா சொல்லுங்கடா.
12 4 48. சண்முகம், என்னடா இதான் சாட்சி, நல்லா பாத்துக்க. ராம வீட்டுக்கு அணில் தான் ஜெயிக்குதுன்றான். என் அணிலும் தான் ராம வீட்டுக்கு. டேய், உனக்கு புரிஞ்சுதுலடா? ஆமாண்டா. அந்த அணில்ல எந்த அணில் ஜெயிக்குதோ அவனுக்கு தான் அந்த ஆறு கோட்டையும் பந்தயமா கட்டுற. உன் அணில் எந்த பக்கம் பிடிங்கன்னு ஓட போகுது.
வாய்ப்பாடு சொல்ல சொன்னா முந்திரி ஓட்டை வச்சு பஞ்சமான கட்டுறீங்க. எழுந்திருக்கடா, தோப்பு கரும்போடு நிறுத்துங்கடா. கட்டையா நீ சொல்லு. 4 2 எத்தனைடா?
4 2 8 சார்.
என்னது?
4 2 12 சார்.
சைலண்ட். பாத்தீங்களாடா, விளையாடினாலும் பாடத்துல எவ்வளவு கவனமா இருக்கானு பாத்தீங்களாடா. கட்டையா உட்காரு. ஏ காக்காயா ஒன்னுமா உட்கார சொன்னேன். 3 3 எத்தனைடா? என்கிட்ட தப்பிக்கலாம் பாக்குறியா?
3 3 5 சார்.
உட்கார்றா. பயல் ஷூட்டிங்கா இருக்காருல. இப்ப எல்லாரும் கட்டையும் காக்காயும் ரெண்டு பேருக்கு சேர்த்து ஜோரா ஒருத்தோட கை தட்டுங்க. இப்பதான்டா எனக்கு தெரியும். Silent silent. இங்க பாருங்கடா, இந்த பாப்பா பேரு தனலட்சுமி. இன்னையிலிருந்து நம்ம கிளாஸ் தான் படிக்க போகுது. புவனகிரிலேருந்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கு. இவங்க தாத்தா பாட்டி வீட்டு இருக்குல்ல, அங்கதான் தங்கி படிக்க போகுது. ஏய், எல்லாருக்கும் இன்னைக்கு சொல்லிக்கிறேன், இந்த தனலட்சுமி கிட்ட யாராவது அட்டகாசம் பண்ணி வாழ ஆட்டினீங்க, நீ முட்டையை எடுத்து கொடுமா.
முத முத வாத்தியார் கொடுமா முட்டாயி.
முட்டாய் கொடுத்தா போதுமா? கால்ல விழுந்து கும்பிடு, அவரு குருநாதர்ல.
அடேங்கப்பா, பாத்தியாடா குருநாதரா?
ஏ என்ன நினைச்சிருப்பு? என்ன நினைச்சிருப்பு? என்ன பார்த்தா குருநாகரா தெரியலையா? எனக்கு கால் கேட்க நினைச்சேன்.
நல்ல பாட்டு போடுறேன்டி, கொஞ்சம் சவுண்ட் வையேன். உன் வவரு மனுஷன் வவுரா யானை வவுரா? பாதி கலையும் பத்தலையே.
சீக்கிரம் குடிச்சிட்டு குடுறி, அழுவ போறா. டேய் சண்முகம், ரெண்டு எள்ளு ஒண்ணு ஒரு தேன் முட்டையும் கொடுத்தானுப்பே.
நீ மட்டும் பெரிய கொம்பா பாட. காசு கொடுத்தவனுக்கே நான் கொடுக்கல, இவருக்கு கடன் வேற.
தம்பியாரா, நீ இப்ப கடன் கொடுக்கலாம் யாருக்கு? எங்களுக்கா நஷ்டம்? இப்ப குடிச்சுனா பணம் பாக்கி கிடைக்கும், இல்லாட்டா ராமன் தான்.
டேய், நீ 6 கொட்டை கொடுத்துருக்க, நீ தினைக்கு வாங்குறதால ஒண்ணு அதிகமா தரேன். என்னடா அது உள்ள ஆடுது? இந்த கொட்டையை நீ வச்சு நல்ல கொட்டை குடுறா.
ஏய், ரொம்ப கராக்கி கடைத, உனக்குன்னு ஒரு போட்டி கடை வைக்க போறேன் பாருடா. டேய் சதுரவட்டா, போட்டி கடை வைக்கிறா நீனு? எங்க இடத்துல கடை வச்சுனா ஒரு நாக்கு போனே மாட்டே, தெரிஞ்சுக்க. டேய், என்னடா பெரிய சிங்கப்பூர் கடை வச்சுனால ட்ரெண்டா குடு.
ஏன் உங்களுக்கு மட்டும் தனியா சொல்லணுமா? முந்திரி கடை குத்தான்னு சொல்றேன்ல, இந்தா உன் காசு எடுத்துன்னு ஓடு.
ஒரு டே கெராக் பண்ணாத, உன் பையெல்லாம் தூக்கி ஓடையில போட்டுருவேன். டேய், நானே என்ன கடை கேக்குறேன்? இந்த கொல்லிக்கு சொந்தக்காரி தனலட்சுமிக்கு தானே கேக்குறேன்.
இத முதல்ல புளிட்டு மேல திங்கிற பண்ண வேணுமா?
4 லாக்கா என்ன கொடுக்கணுமா கூட?
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், என்ன வேணுமா எடுத்துக்க.
ஹை, பாத்தியாடா, தள்ளஞ்சு கிட்ட காசு அவங்களே கடிச்சுக்கிட்டு கொடுத்துட போறான். நல்லா இருந்தா சரி.
டேய், என்னடா என்னடா பேசுறீங்க?
டேய் சொல்லண்டா. ஒன்னே விட்டு சொல்லணும். சொல்றா, ஒன்னே செஞ்சு கீச்சிருவாரு. டேய் சொல்லிடுறா. மோவனை நீ மட்டும் மாட்டிட்டு வரல, இனிமேல் என் கூட கூட கூடாது. என்னடா பலூன் வைக்கிற? ஓட்ட பலூனா?
ஏய், அதுக்கு அவனை எதுக்குடி திட்டுற? உனக்கு தண்ணி வேணுமா?
என்னது? ஐயோ ஐயோ, வர்றானு.
நீ போய் கொடி அள்ளிட்டு வா.
ஆயா.
தானா, என்ன ஆச்சு? ஏன் அழுவுற?
ஓய், அங்க போறா.
திருட்டு நாய ஓடுறியா?
ஓடியா, சீக்கிரம் ஓடியா.
உன் காலை அறுத்துறேன்.
ஓடியா, ஓடியா.
எடு கழுத்து கட்டைய.
நான் ஓடுற பக்கம் ஓடியா. என்னடா கொட்டா வச்சிருக்கான்? ஓட்ட கொட்டா. ஒரே ஒரு சண்டை வச்சுன்னு 5 நாளா பார்த்தா ஓட்டி கிடக்குறான்.
சண்டையாடா அது, சும்மா கட்டிக்கின்னு உருள்றானுவோ.
அதெல்லாம் ஒரு சண்டையா? அடுத்த படம் என்ன தெரியுமில?
என்னடா?
மாட்டுக்கார வேளாண்.
ஐயோ,
அருமையான ஒரு சண்டையா. எங்க நடனா போன வருஷமே கல்லூரில பாத்துட்டு வந்து சொல்லிச்சு, ஒன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த பள்ளிக்கூடத்து பக்கமே தலைய காட்ட மாட்டான்னு பாரு.
அப்படியா?
சண்முகம் வாடி பையன் முந்திரிகளே முந்துங்கண்ணா.
ஐயோ பாவண்டி.
ஏ பாத்தியா?
டேய் அப்படி ஓடாத.
டியாலோ டியாலோ.
எங்க ஓட பாக்குற? அவனு ரெண்டு பேரும் விட்டுருவாங்க நினைச்சியா? என்கிட்ட இருந்து தப்பிச்சாலும் அவங்க ஆயா இருக்காங்க.
பாக்கறா
உன்னை வாத்தியார்ட்ட சொல்லி மொத்த போறாங்க. இரு, நேத்து ஓடிட்டல்ல, அவனு மல்லாட்டிய மாட்ட சொன்னா நீ மாட்டுறவரா?
கட்டிச்சுக்கு இருக்கு. இதான் கௌதாரியா? இது தினமும் பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துட்டு வருவியா? இது என்னது கரையானா?
டேய் விழுந்ததுல எடுத்துக்குறான்னா.
டமக்கு டமக்கு டம் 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 டம டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம். டமக்கு டமக்கு டம் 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 டம டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம்.
குருவிக்கந்த வானத்துல பட்டுருக்க விரிக்க சொல்லி தரணுமா? குருவிக்கந்த வானத்துல பட்டுருக்க விரிக்க சொல்லி தரணுமா? முட்டு விட்டு விரிஞ்சிருக்கும் பூவுக்குள்ள சுட்டுந்தேன வண்டுகளுக்கு காட்டணுமா? பறவை போலவே எங்கும் பறக்கும் மனசெல்லாம், ஒரு பறவை போலவே பறக்கும் மனசெல்லாம் பூத்து குலுங்குதே.
குருவிக்கந்த வானத்துல பட்டுருக்க விரிக்க சொல்லி தரணுமா? முட்டு விட்டு விரிஞ்சிருக்கும் பூவுக்குள்ள சுட்டும் தேனை வண்டுகளுக்கு காட்டணுமா? பறவை போலவே எங்கும் பறக்கும் மனசெல்லாம், ஒரு பறவை போலவே பறக்கும் மனசெல்லாம் பூத்து குலுங்குதே. டிங்கண்டா டிங்கண்டாண்ட டிங்கண்டா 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 டிங்கண்டாண்ட டிங்கண்டா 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 டிங்கண்டாண்ட டிங்கண்டா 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 டிங்கண்டாண்ட டிங்கண்டா டிங்கண்டா. காவக்காரன் பார்க்காம காய்ச்சி கிடக்கும் வேர்க்கடலை எடுப்போமா பறிப்போமா?
சருக கொட்டி தீ போட்டி திருட்டு கடல அதில் வாட்டி வருப்போமா பொறிப்போமா.
ஊரு கேட்டிட ஓதணும், முந்திரி தோப்புல நாடகம் நாம் ராத்திரி வரையில ஆடணும்.
அட கட்டணம் அதுக்கு 8 முந்திரி கணக்கு பார்த்து வாங்கு.
சிட்டு சிட்டு குருவி கந்த வானத்துல பட்டிருக்க விரிக்க சொல்லி தரணுமா?
பொட்டு விட்டு விரிஞ்சிருக்கும் பூவுக்குள்ள சொட்டும் தேனை வண்டுகளுக்கு காட்டணுமா?
பறவை போலவே எங்கும் பறக்கும் மனசெல்லாம், ஒரு பறவை போலவே பறக்கும் மனசெல்லாம் பூத்து குலுங்குதே.
பழுத்த விழுந்த பணம் பழுத்த பார்த்து எடுத்து பக்குவமா பங்கு வச்சு ருசிப்போமா?
ஐயனார கோயிலில் ஸ்கூலு முடிஞ்ச நேரத்தில் ஓடி ஒளிஞ்சு ஆடலாம், ஆடி கண்டுபிடிக்க தேடலாம்.
இங்கு யாரு கையிலும் மாட்டிக்கொள்ளாம வீட்டுக்கு ஓடிடலாம்.
சிட்டு சிட்டு குருவி கந்த வானத்துல பட்டிருக்க விரிக்க சொல்லி தரணுமா?
முட்டு விட்டு விரிஞ்சிருக்கும் பூவுக்குள்ள சொட்டும் தேனை வண்டுகளுக்கு காட்டணுமா?
பறவை போலவே எங்கும் பறக்கும் மனசெல்லாம், ஒரு பறவை போலவே பறக்கும் மனசெல்லாம் பூத்து குலுங்குதே.
சிட்டு சிட்டு குருவி தந்த வானத்தில் பட்டு ரெக்க விரிக்க சொல்லி தரணுமா? முட்டு விட்டு விரிஞ்சிருக்கும் பூவுக்குள்ள சொட்டும் தேனை வண்டுகளுக்கு காட்டணுமா? டமக்கு டமக்கு டம் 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 டம டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம் டமக்கு டமக்கு டம் டமக்கு டம்.
சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிற இந்த பள்ளிக்கூடம் தான் எனக்கும் சந்தோஷத்தை கொடுத்தது. என் தனலட்சுமியோட நினப்பு வரப்பெல்லாம் இந்த பெரிய பள்ளிக்கூடமும் ஞாபகத்துக்கு வரும். அதோட எங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த எங்க வாத்தியாருங்களும் ஞாபகத்துக்கு வருவாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல 8ஆம் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு.
அன்னைக்கு எங்களோட 10ஆம் கிளாஸும் இதே இடத்துல தான் நடந்தது. என் தனலட்சுமியோட சிரிப்பு சத்தம் இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த கடை இருக்க இடம்லாம் அன்னைக்கு கள்ளிக்காடாக இருந்தது. அவன் ஆசைப்படுற பொண்ணோட பேரை அந்த கள்ளி செடியில தான் எழுதி வைப்பாங்க.
டேய், உன் பேர் தான் இங்க எதுலயும் இல்லையே. நீனாவது எதிர்க்கிறது தானே? நீ என்னமோ ஊரு ஊரா.
கள்ளிச்செடியில கணக்கெடுத்ததுல எங்க கிளாஸ் பசங்க மட்டும் இல்லாம SSLC class பசங்க பேரும் இன்னும் ஊர்ல இருக்க பெரிய பசங்க பேரும் இருந்தது. கணக்கு வாத்தியார் பேரை தவிர சுந்தரலிங்க வாத்தியார் பேரையும் எழுதி தனலட்சுமி பேர்ல ஆசைப்படுற அவங்கள இந்த பள்ளிக்கூடத்தை விட்டே தூக்கணும்னு எழுதி வச்சிருந்தாங்க. கள்ளிச்செடியிலிருந்து என் தனலட்சுமியோட பேரை அழிச்சிட்டாலும் என் மனசுல இருந்து மட்டும் அழிக்கவே முடியல.
அத்தை, தண்ணி கொண்டாந்த காக்கா சாச்சிட்டு.
என் தனம் என்னை பத்தி ஏதாவது பேசுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தூங்குற மாதிரி இருந்தேன்.
கொஞ்சம் தான் இருக்கு அத்தை, கொஞ்சம் ஊத்தி கொடு.
யாருது? சண்முக மாதிரி தெரியுது. போன திருவிழாவுல பார்த்தேன், ஆளே அடையாளம் தெரியல. இப்ப காலேஜ் இல்லையா?
இல்லம்மா, லீவ்ல தான் இருக்கான். ஏதோ படிக்கிறான். நம்மளுக்கு என்ன தெரியுது? கேக்குற காசே குடுக்கறோம். என்ன படிக்கிறானோ என்னமோ. நல்லா படிச்சீங்கன்னா அவன் பொழப்பு அவனோட.
சண்முகத்துக்கு என்ன அருமையா படிக்கும். நாங்க படிக்கிறப்ப மொத மார்க் சண்முகம் தானே. சரி அத்தை, இன்னும் செத்த நேரம் இருக்கலாம்னு ஆசைத்தான். தாத்தா உட்கார வச்சுட்டு வந்தேன். வரட்டா? இன்னும் 2 ஏக்கர் கொட்டை பொறுக்காம கிடக்கு.
நான் ஒரு மடையன், அசதியில் அப்படியே தூங்கிட்டேன்.
சண்முகம், கஞ்சி குடிச்சிட்டு சீக்கிரம் வாப்பா, வெய்ய தாழ்ந்துட்டுது.
ஏன்னே தெரியல, தனத்தோட செருப்பை அதுகிட்ட திருப்பி கொடுக்கணும்னு எனக்கு தோணல.
7-8 வருஷம் கழிச்சு டாக்டர் படிப்பு முடிஞ்சு ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு வட இந்தியாவிலேருந்து திரும்பி வந்தேன். இவ்வளோ நாளாக என் தனத்தை தான் பார்க்க முடியல, அவங்க வீட்டையாவது பார்க்கலான்னு அங்கே போனேன். அங்கே யாருமே இல்லை. தனம் அதோட சொந்த ஊருக்கே போயிடுச்சான். அந்த வீட்டையே சுற்றி சுற்றி வந்தேன். உடஞ்சி கிடந்த கதவுல நான் கொடுத்த சினிமா நோட்டீஸ் மட்டும் ஒட்டி கிடந்ததை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது.